அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிலபஸ் வைஸில் உள்ள பகுதி ஆ அப்படின்றது ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம் இருக்கும். ரெண்டாவது வந்து நம்மளுடைய சான்றோர்கள் அப்படின்ற ஒரு டாபிக் வரும். அதில் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறதே எப்படின்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், அப்புறம் திருவி இவர் கொடுத்துருப்பாங்க, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்ற 4 பேரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அந்த 4 பேரில் முதல்ல உள்ளது வந்து பாரதியார். பாரதியார் பற்றின சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். புக்ஸில் வந்து இப்போ 11th Tamil புக்கில் இதழாளர் பாரதின்னு ஒரு டாபிக் இருக்கும். அப்புறம் நமக்கு 6th 7th அவர் எழுதின கவிதைக்கு பின்னாடி அவரை பற்றின குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு அப்புறம் சில எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ், அவர் எழுதின புத்தகங்கள் என்ன, அவர் என்னென்ன கடிதங்கள் எழுதியிருக்காரு, எங்கெல்லாம் இருந்தார் அப்படின்றதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாரதியார் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சுப்பையா. நமக்கு சுப்பிரமணியம் அப்படின்னு தெரியும் இல்லையா, சுப்பையா. அடுத்தது சின்னசாமி ஐயர். அவருடைய பெற்றோர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாள் தான் அவருடைய அம்மா அப்பா. தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்லியாச்சு. இது நமக்கு ஸ்கூலில் தெரியும், நம்ம ஸ்கூலில் படிக்கலையே அதே 6th 7th புக்கில் தான் இருக்கும். அப்புறம் அவர் பிறந்தது வந்து ரொம்ப கொஞ்ச காலம்தான் வாழ்ந்திருப்பார், 39 வயது தான் வாழ்ந்திருப்பார். 1882. அதே மாதிரி 11/12/1882 டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி பிறந்திருப்பார். அதே மாதிரி பிறப்பும் இறப்பும் ஒரே நாள் அப்படின்றது தான். 11/9/1921 இறந்திருப்பார். இவர் வந்து யானை தாக்கி அதற்கு பிறகு உடல் நலம் சரியில்லாமல் அவர் இறந்திருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டயபுரம் சமஸ்தான புலவர் வந்து பாரதி என்ற பட்டம் அளித்தவர். இவருக்கு வந்து பாரதின்ற பட்டம் அளித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் எட்டயபுர சமஸ்தான புலவர்கள் வந்து இவருக்கு பாரதின்னு பட்டம் அளித்தாங்க. இவருக்கே வந்து தனக்கு தானே ஷெல்லிதாசன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாரு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து எதுக்கு பாரதின்றது வந்து எப்படின்னா அறிவில் சிறந்த இல்லறத்தாருக்கு கொடுக்கக்கூடியது தான் வந்து பாரதி. அதே மாதிரி அறிவில் சிறந்த அந்த ஞானத்தில் சிறந்த துறவிகளுக்கு கொடுக்கக்கூடும் பட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. சரஸ்வதி தன்னையே ஷெல்லிதாசன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா. அடுத்தது பாரதி சரஸ்வதி இரண்டுமே வந்து எதுக்கு அப்படின்னா கலைமகளுடைய வேறு பெயர்கள் தான். சரஸ்வதி அப்படின்றது வந்து நம்ம சாமி கும்பிடுறோம் இல்லைங்களா, கலைமகள் கையில வந்து வீணை வச்சுட்டு ஏடு வச்சுட்டு இருக்கிறவங்க தான், அவங்க கிட்ட தான் அந்த கல்வி கிடைக்குது. இவருடைய புனை பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா காளிதாசன், ஷெல்லிதாசன், சாவித்ரி, ஒரு உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், சக்திதாசன் அப்படின்றதெல்லாம் ஒரு 6 பேர் இவருக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, தமக்கு வந்து இவர் மங்கையராய் பிறத்தற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொன்னவரும் இதுதான்.
இது வந்து ஆதி திராவிடருக்கு அளித்தவர், திராவிடருக்கு அளித்தவர். புதுக்கவிதையின் முன்னோடி இவர் தான் வந்து அந்த புதுக்கவிதை அப்படின்ற ஒரு இதையே மரபையே தொடங்கி வைத்திருப்பார், முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். பாரதி வந்து புதுக்கவிதை முன்னோடின்னு சொல்றோம் இல்லையா, அவரு யாரை பார்த்து கத்துக்கிட்டாரு அப்படின்னா வால்ட் விட்மன் அப்படின்ற ஒரு ஆங்கில கவிஞரை பார்த்து கத்துக்கிட்டார். தம் பாடல்களுக்கு தாமே மெட்டமைத்து கவிஞர் இவர்தான். இவர் வந்து தாம் பாடல்களுக்கு தாமே மெட்டமைத்த கவிஞரும் இவர்தான் அப்படின்னு சொல்றாங்க. கவிதையின் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர். கவிதையிலேயே வந்து சுயசரிதம் எழுதியிருப்பாரு. இது வந்து ரெண்டு டிஃப்ரெண்டான பாயிண்ட்ஸ். பாடல்களுக்கு தாமே மெட்டமைத்த கவிஞர், அதே மாதிரி சுயசரிதம் வந்து கவிதை வடிவில் எழுதுகிற கவிஞர் யார் அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது வந்து 1905 வந்து சக்கரவர்த்தினி என்ற இதழ் தொடங்கினார். 1905 சக்கரவர்த்தினி அப்படின்ற இதழ், வருஷம் எந்த வருஷம் ஞாபகம் வச்சுக்கணும். கர்மயோகி பால் பாரத் ஆங்கில இதழ் வந்து இதழை நடத்தினார். இது ரெண்டுமே வந்து ஆங்கில இதழ் அவர் நிறைய நடத்தியிருப்பாரு. சுதேசமித்திரன் அப்படின்றது வந்து துணை ஆசிரியராக பதவியேற்றார். இந்தியான்ற இதழில் ஆசிரியராகும், இந்தியாவுக்கு ஆசிரியராக இருந்தாரு. சுதேசி மித்திரன் அப்படின்றதுக்கு வந்து துணை ஆசிரியர். மித்திரன்னா நமக்கு துணை, நண்பன். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதேசி மித்திரன் துணை ஆசிரியர், இந்தியாவுக்கே ஆசிரியராக இருந்தார். ஆமா, இன்னைக்கு வந்து அவருடைய பாடல்களை வந்து நம்ம பாராளுமன்றத்திலையும் திருக்குறளையும் பேசுறாங்க நாடாளுமன்றத்துல அப்படின்னு சொல்றப்ப இது வந்து நம்ம இந்தியாவுக்கே ஆசிரியரா தமிழ் மக்கள் இருந்தாங்க அப்படின்றது தான். கர்மயோகி பாலபாரத் அதே ஆங்கில இதழ் ஆசிரியராக இருந்தார். ஆங்கில இதழை நடத்தினார். 1905 சக்கரவர்த்தினி அப்படிங்கிற இதழை தொடங்கினார். இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு. கவிதைன்றது அவரோட கான்செப்ட். சென்னையில வந்து ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் பாரதி. சென்னை ஜனசங்கம் அப்படின்ற அமைப்பு வந்து தோற்றுவித்தார். நிவேதா தேவியை வந்து சந்தித்த பின்பு வந்து தீவிரவாதியானார். அவர் அதுக்கு முன்னாடி வந்து அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் மாடரேட்ஸ் அப்படின்னு ரெண்டு விதம் சொல்லுவோம் இல்லைங்களா, மிதவாதிகள் தீவிரவாதிகள். அது வரைக்கும் மிதவாதிகளா இருந்தவர் வந்து நிவேதா தேவி, சிஸ்டர் நிவேதா அப்படின்றவங்களை சந்தித்த பின்னு தீவிரவாதி ஆனார். பல மொழிகளில் நல்ல புலமை பெற்றவர். இவர் வந்து பிரெஞ்சு மொழி தெரியும், தமிழ் தெரியும், ஆங்கிலம் தெரியும். இந்த மாதிரி மொழிகள் தெரிஞ்சாலும் பல மொழிகள்ல புலமை பெற்றவர் அப்படின்னு சொல்றாங்க. பாரதியின் முக்கிய நண்பர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பரலி சு நெல்லையப்பர். தம்பி என்று பாரதியால் அழைக்கப்பட்டார். இது வந்து ஒரு தடவை கேள்வி கேட்டிருந்தாங்க, தம்பி என்று பாரதியால் அழைக்கப்படுபவர் யார், நெருங்கிய நண்பர் யார் அப்படின்னா பரலி சு நெல்லையப்பர். அடுத்தது வந்து வ ரா பாரதிதாசன். இந்த வ ரான்றவர் தான் வந்து பாரதிக்கு வந்து ஒரு பட்டம் அளிச்சிருப்பாரு. என்ன பட்டம் அளித்திருப்பாரு அப்படின்னா மகாகவி என்ற பட்டம். நம்ம ஏற்கனவே பாரதின்ற பட்டம் வந்து எட்டயபுர சமஸ்தான புலவர்கள் அளித்திருப்பாங்க. இப்போ வந்து இவருக்கு மகாகவி அப்படின்ற பட்டத்தை அளித்தவங்க யார் பார்த்தா வ ராமசாமி ஐயங்கார் அப்படின்றவர்.
பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர், பாரதிக்குன்னு ஒரு சங்கம், இவர் வந்து சென்னை மகாஜன சங்கம், சென்னை ஜனசங்கத்தை தோற்றுவித்தாரு. மகாஜன சங்கம் அப்படின்றது வந்து ஹிஸ்டரியில வரும். இது வந்து சென்னை பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா கல்கி அப்படின்னு சொல்லலாம். கல்கி. பாரதியின் முக்கிய நண்பர்கள் யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? பரலி சு நெல்லையப்பர், வாரா பாரதிதாசன். இதுல வாரா வந்து அவருக்கு வந்து மகாகவின்ற பட்டத்தை கொடுத்திருப்பாரு. அப்புறம் இவருடைய பாடல்களை யாரு நாட்டுடைமையாக்கினாரு, இவருடைய பாடல்கள் யார் அச்சில் ஏத்துனாங்க, ஏன்னா இதெல்லாம் அழிந்து போகக்கூடியவை. அந்த அவங்க வந்து எழுதியிருப்பாங்க, பட் அதை வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ரிசர்வ் பண்ண தெரியாது, அதனால வந்து எக்ஸ்கியூஸ் மீ, அதனால வந்து அவங்க வந்து அச்சில் ஏற்றிருப்பாங்க. அதெல்லாம் யார் யார் செஞ்சா அப்படின்றதும் பார்க்கலாம். இவர் என்னென்ன வகையான பாடல்கள் எழுதினார் அப்படின்னா சுதந்திர பாடல், தேசிய பாடல், தலைவர் வாழ்த்து பாடல்கள், பக்தி பாடல்கள், சமூக பாடல்கள், பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, முப்பெரும் பாடல்கள், வசன கவிதை, இதெல்லாம் வந்து இவங்க எழுதியிருப்பாங்க. புதிய ஆத்திச்சூடி ரொம்ப முக்கியமானது இவங்களோட இதுல. அடுத்தது கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், முப்பெரும் பாடல். இவருடைய முப்பெரும் பாடல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா புதுவையில இருக்கும் பொழுது எழுதிய குயில் பாட்டு. இவருக்கும் புதுவையில வந்து ரொம்ப நெருக்கம் உண்டு. இவர் எப்படின்னா இங்க வந்து ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு அமைதியின்மை சூழ்நிலை நிலவிய போது இவரை அரெஸ்ட் பண்ணுன்றப்ப இவர் வந்து புதுவையில வந்து அடைக்கலம் தேடி செல்வாரு. அந்த மாதிரி இது வந்து நடக்கும். அதுக்கப்புறம் பாஞ்சாலி சபதம் வந்து ஒரு கண்ட காவியம். ஏன் அப்படின்னா ஒரு பெரிய கதையில இருந்து ஒரு பகுதியை எடுத்து எழுதுறதுக்கு பேரு கண்ட காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி ஃபார் the inconvenience, அது கொஞ்சம் த்ரோட்டு தான் இருக்கு. இப்போ கண்டினியூ பண்ணலாம். ஒரு கண்ட காவியம் அப்படின்றாங்க. ஒரு பெருங்காவியத்திலேருந்து ஒரு பார்ட் எடுத்து எழுதுறதுக்கு பேர் வந்து கண்ட காவியம் அல்லது துண்டு அப்படின்னு சொல்றாங்க. கண்டம், துண்டு. வசன கவிதை வந்து எப்படி அழைக்கப்படுகிறது அப்படின்னா காட்சி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. வசன கவிதை வந்து காட்சி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. பாரதியார் பாடல்கள் வந்து இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, மக்களுக்கு அறிமுகப்படுத்தியவர், அச்சிலேற்றியவர், பதிப்பிட்டவர் இப்படின்லாம் வருவாங்க. அப்ப யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் வந்து பரலி சு நெல்லையப்பர். பாரதியார் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணசுவாமி ஐயர். கிருஷ்ணசுவாமி ஐயர் அப்படிங்கிறவர் வந்து முதன் முதல்ல வெளியிட்டிருப்பாரு. மக்களுக்கு அறிமுகம் செய்தவர், இப்படியெல்லாம் ஒரு பாடல் இருக்குப்பா நீங்க படிங்க அப்படின்னு பரப்பி விட்டது யாருன்னு பார்த்தோம் பரலி சு நெல்லையப்பர். அடுத்தது வந்து வெளியிட்டவர், அதை வந்து பாடல்களை வெளியிடுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணசுவாமி ஐயர். பாடல்கள் பாரதி பாடல்கள் வந்து ஏவி மெய்யப்ப செட்டியாரிடமிருந்து வாங்கி நாட்டுடைமையாக்கியவர் யார் அப்படின்னா ஓமாந்தூர் பி ராமசுவாமி ரெட்டியார். இவர் வந்து ஓமாந்தூர் ராமசுவாமி ரெட்டியார் வந்து சிஎம்மா இருந்திருக்காரு. பரலீசு பாரதி பாடல்களை வந்து ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாரிடமிருந்து வாங்கினாங்க. ஏவிஎம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, ஏவிஎம் அவங்க கிட்ட இருந்து வாங்கி நாட்டுடைமையாக்கணும் அப்படின்னு நினைச்சவர் வந்து சிஎம் ஓமாந்தூர் ராமசுவாமி ரெட்டியார், ஓமாந்தூர் பி ராமசுவாமி ரெட்டியார். அடுத்தது என்ன அப்படின்னா புகழ்பெற்று விளங்கும் பாரதியின் படத்தை. இப்போ வந்து நமக்கு ஒரு பாரதி அப்படின்னா தலையில முண்டாசு கட்டியிருப்பாரு, ஒரு மாதிரி நல்ல முறுக்கு மீசை வச்சிருப்பாரு அப்படின்றது பாரதியோட இமேஜை வந்து நமக்கு யாரு காட்டினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஷ்யம் அப்படின்றவங்க. ஆர்ய என்ற பாஷ்யம், ஆர்ய என்ற பாஷ்யம். மகாகவி அப்படின்ற பட்டத்தை யார் அழைத்தார்னா வா ராமசுவாமி. ஸோ இதில் ஏற்கனவே இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அரவுண்ட் 2013 12 அந்த டைமில் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு 2012-13 கேட்டது வந்து மகாகவின்ற பட்டத்தை கொடுத்தது யாருன்னு கேட்டாங்க. அப்போ ராமசுவாமி ஐயங்கார், வாரா அப்படின்ற ஆப்ஷன். அப்போ ஆப்ஷன்ஸே எப்படி இருந்ததுன்னா வாரா, வாமா, இந்த மாதிரி ஒரு இனிஷியல்ஸ் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக தான் அப்போ அது இருந்தது. இந்த கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சிருந்தவங்களுக்கு அந்த 2012 கேட்டக்கப்ப இது ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அவருடைய படத்தை வரைஞ்சவர் யாருன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. பாரதின்ற படத்தை வந்து இவர் பாரதியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே 4 லைன் கொடுத்துட்டு அதுல எது சரி எது தவறு அப்படின்ற மாதிரி கேட்டதே இல்லை. ஒரு சிங்கிள் லைன் கொஸ்டின், அதுக்கு டைரக்ட் ஆன்சர்ஸ் தான் இருந்தது. பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா கல்கி. அவருடைய இதழ்களை கொடுத்து கேட்டிருக்கிறாங்க. இதுல வந்து தொடங்கிய இதழ் எது, அவரா தொடங்கிய இதழ் எது, அதுக்கப்புறம் வந்து நடத்திய இதழ் எது, துணை. இப்ப நான் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, இந்தியா அப்படின்னா ஆசிரியர், துணை சுமித்ரன், சுதேசி மித்ரன், துணை இதழ், இதழின் துணை ஆசிரியர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் இவர் தான். மரபு கவிதையின் முன்னோடியும் இவர் தான் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப இதுல வந்து பாஞ்சாலி இவருடைய பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். புதுவையில வந்து கண்ட காவியம் பாஞ்சாலி சபதம் எழுதினாரு அப்படின்னு சொல்லியாச்சு. யார் வந்து இவருடைய பாடலை முதலில் வெளியிட்டவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணசுவாமி ஐயர். நாட்டுடைமையாக்கியவர் அப்படின்னா ஒரு சிஎம் தான் வந்து அதுக்கு பவர்ஸ் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாட்டுடைமையாக்கியவர் ஓமாந்தூர் பி ராமசுவாமி ரெட்டியார். அடுத்தது வந்து பாஷ்யம் அப்படின்றத படத்தை வரைஞ்சவங்க. இப்ப இவருடைய மேல்கோள்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு பாடியிருக்காரு. மேதுரம் தமிழோசை உலகெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படின்னு ஒரு லைன் இருக்குது. நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான மேற்கோள்கள் தான்.
ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமமான வாழ்வதே இந்த நாட்டிலே அப்படின்னு சொல்றாங்க. ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமமான வாழ்வும் இந்த நாட்டிலே அப்படின்றாங்க. வாழிய பாரதம் மணித்திருநாடு அப்படின்னு அடுத்தது சொல்றாங்க. எல்லாரும் ஓர்குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு சொல்றதும் இவங்க தான். இதுல வேற என்ன முக்கியமான நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல பாருங்களேன், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புது நூல்கள் இயற்றல் வேண்டும். நம்ம நாட்டு மக்கள் வந்து எல்லா நூல்களையும் தமிழ் மொழியில மொழிபெயர்த்து கற்றுக்கொள்ள வேணும். அதே மாதிரி எல்லா நாட்டு நூல்களும் இருக்கணும். நம்ம போய் இன்னொரு நாட்கிட்ட எங்க இந்த புத்தகம் கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூட வேண்டியதில்லை அப்படின்றாங்க. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்றது எது அப்படின்னா பாரதியார் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னா பசி அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்து வறுமை பசி அப்படின்றதே வந்து நம்ம நாட்டுல இருக்கக்கூடாதுன்றாரு. அதே மாதிரி வறுமையும் பசி பிணி எனும் நோய் அப்படின்னு பேசினது வந்து மணிமேகலைன்ற காப்பியமும் பேசியிருக்கோம். ஐம்பெரும் காப்பியங்கள்ல மணிமேகலை அதுவும் பேசியிருக்கோம். அப்ப அதுல படிக்கையிலையும் இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் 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 அப்படின்ற வரிகளையும் அவரே பேசியிருக்கார், படிச்சிருக்கார், சொல்லி எழுதியிருக்காரு. காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, நீள் கடலும் மழையும் எங்கள் கூட்டம் அப்படின்றதையும் இவருக்கு சொன்ன வரிகளா நீங்க எழுதி நோட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு படிக்க படிக்க வந்துடும். நம்ம கேட்டுட்டே இருந்திருப்போம் எங்கேயோ ஒரு இடங்கள்ல. அப்ப அது நமக்கு வந்து கிடைக்கும். பாட்டினில் நெஞ்சை பறிகொடுத்த பாவியேன், பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. இது வந்து அவர் புதுச்சேரியில எழுதின வரிகள். எப்படின்னா, ஒரு குருவியோட பாட்டை வந்து கேட்டு தன்னை மறந்து போய் அவர் எழுதின வாட, அந்த குருவி குக்கு குக்கு அப்படின்னு கூவுறது வந்து அவருக்கு அப்படி இருந்தது, அந்த மாதிரி சொல்றதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது இவரை சில பேர் வந்து சிறப்பித்திருப்பாங்க, இவர் வந்து சிலரை சிறப்பித்திருப்பார். அந்த மாதிரி புகழுரைகள் அவரை பத்தினது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதியார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அவதார புருஷர், இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்வார்களாக அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பரலி சு நெல்லையப்பர். பரலி சு நெல்லையப்பர் வந்து இவர் வந்து ஒரு அவதார புருஷர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே பரலி சு நெல்லையப்பர் வந்து ஒரு நெருங்கிய நண்பர்னு நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி இவருக்கு வந்து பரலி சு நெல்லையப்பர் வந்து நெருங்கிய நண்பர், தம்பி என்று அழைக்கப்படுபவர், முதன் முதல்ல மக்களுக்கு அறிமுகம் பரப்பிவிட்டவர், பரலி பரப்பிவிட்டவர், அவதார புருஷர் அப்படின்னு சொன்னாங்க. பாரதியார் நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும் அப்படின்னு வந்து இந்தியன் நான் என்றும் நல் இருமாப்பு உண்டாகும் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் என்ன சொல்றாருன்னா, பாரதியை நினைச்சிட்டாலே சுருக்கென்று ஏறுமா. அவர் வே ராமலிங்கனார் கொஞ்சம் வந்து மிடுக்கான கவிஞர், அதனால அவர் வரிகளும் ரொம்ப மிடுக்காகத்தான் இருக்கும், ரொம்ப வீரம் ஏறுற மாதிரி, வீரம் நமக்கு நெஞ்சுரம் கொடுக்குற மாதிரியான வரிகள் தான் அவர் எழுதியிருப்பார். பாரதியை நினைத்திட்டாலே சுதந்திர ஆவேசம் சுருக்கென்று ஏறும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏற்கனவே வந்து பாரதியார் ஒரு அவதார புருஷர் அப்படின்னு ரொம்ப அமைதியா ஒரு நயத்துடன் பேசினவர் யாருன்னா பரலி சு நெல்லையப்பர் பரப்பியிருப்பாரு. இவர் வந்து அவரை அப்படியே தூக்கி நிறுத்துற மாதிரி அவரை நினைத்திட்டாலே சுதந்திர தாகம் சுருக்கென்று ஏறும் அப்படின்னு பேசியிருப்பாரு. பைந்தமிழ் தேர்ப்பாகன் செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில் இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா. அப்படி நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா. அடுத்தது வந்து என்ன, காடு கமழும் கற்பூர சொற்கோ. இவரை வந்து ரொம்ப இது மாதிரி வந்து பாடினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அறம்பாட வந்த அறிஞன், திறம்பாட வந்த மறவன், கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், இப்படியெல்லாம் தமிழரால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தமிழ் தகுதி பெற்றதும், இந்த மாதிரி தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை தமிழ் தொண்டன் பாரதிதாசன் செத்ததுண்டோ, பாரதி தான் செத்ததுண்டோ, நான் பாரதிதாசன் செத்ததுண்டோ, தமிழ் தொண்டன் தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டா பாரதிதாசன். யாரை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டா பாரதியை பற்றி சொல்லியிருக்காரு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியம், மறந்துடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, கீப் இன் மைண்ட். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாரதியார் பற்றி பார்த்துருக்கோம். இதுவே ஆல்மோஸ்ட் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வீடியோ போயிருக்கு. ஸோ அடுத்த பார்ட் வந்து யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா பாரதிதாசன். இப்போ நம்ம ரொம்ப டைம் எடுக்காம பாரதிதாசன் அப்படின்ற கான்செப்ட்குள்ளே போயிடலாம். இயற்பெயர் அப்படின்னா இவருடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அவரது பாரதியார் வந்து சுப்பிரமணியன், இவர் வந்து சுப்புரத்தினம். இவர் வந்து பெற்றோர் அப்படின்னு பார்த்தோம்னா கனகசபை லக்குமி அம்மாள். அவருக்கு வந்து சின்னசாமி லக்குமி அம்மாள்னு நினைக்கிறேன். இவருக்கு வந்து கனகசபை லக்குமி அம்மாள். ஸோ சிமிலாரிட்டிஸ் நிறைய இருக்கும். சின்னசாமி லக்குமி அம்மாள், இவருக்கு வந்து கனகசபை லக்குமி அம்மாள். இவங்க வந்து புதுச்சேரியை சார்ந்தவர். இவருடைய பிறந்த ஊர் வந்து புதுச்சேரி. ஏப்ரல் மாதம் பிறந்தவர். ஏப்ரல் மாதம் பிறந்தவர் 29ஆம் தேதி. இவர் வந்து அதே மாதம் ஆனால் 21ஆம் தேதி இறப்பு. 21/4/1964, 73 வயது வரை வாழ்ந்தவர். பாரதியார் வந்து 39 வயது வரை வாழ்ந்திருப்பாரு. இவர் வந்து 73 வயது வரை வாழ்ந்திருப்பாரு. 16 வயதுல வந்து புதுவை அரசினர் கல்லூரியில வந்து பேராசிரியராக பணியில் சேர்ந்தார். 16 வயசுலயே வந்து டீச்சரா போயிட்டாங்க. அப்பெல்லாம் நம்மலாம் வந்து படிச்சு முடிக்கவே it completes around 21லேருந்து 23 வயது ஆகுது. ஆனா அப்பவே பாத்தீங்கன்னா 16 வயதுலயே வந்து அரசினர் கல்லூரியில் பேராசிரியர் பணியில் சேர்ந்தார். அப்ப எவ்வளவு மெச்சூரிட்டி 16 வயசுல இருக்கவங்களுக்கு இருக்கும் அப்படின்றதே இதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க எந்த அளவுக்கு மெச்சூர்டா இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு விஷயங்களை ஹேண்டில் பண்றவங்களா இருந்திருப்பாங்க. இப்ப நம்ம சொல்றோம் 16 வயசு வந்து ஒரு டீனேஜர், அடலசன்ஸ், அவங்களுக்கு வந்து எதுவுமே பெருசாக தெரியாது அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் எவ்வளோ மெச்சூர்டாக அந்த நாளையில வந்து அவங்க ஒரு கல்லூரிக்கே நடத்துகிற அளவுக்கு வந்து இருந்திருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் 5 வயசுக்கு அப்புறம் 6 வயசுல தான் படிக்கவே போவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 10 வருஷ கல்வி இல்லைன்னா குறைந்தது ஒரு 11, 12, 12 வருட கல்வி போதுமானதாக இருந்திருக்கு. 1938 வந்து இவர் இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கலந்து கொண்டு சிறை சென்றார். எந்த வருடம் வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கலந்து கொண்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 1938ஆம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கலந்து கொண்டு சிறை சென்றார். புதுவையில வந்து பாரதியின் கட்டளைக்கிணங்க பாடியது எது அப்படின்னு பார்த்தோன்னா எங்கு காணினும் சக்தியடா தம்பி எழுகடல் அவள் வண்ணமடா. பாரதியார் வந்து ஒரு பாடல் பாடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் பாடியது வந்து எங்கு காணினும் சக்தியடா எழுகடல் அவள் வண்ணமடா அப்படின்னு பாடியிருப்பாரு. இதனை பாரதி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலம் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என குறிப்பிட்டு சுதேசமித்திர இதழுக்கு அனுப்பினார். அப்ப வந்து பாரதியோட ஸ்ரீ கவிதா மண்டல பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்தினம், அந்த அவருடைய அந்த மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது அப்படின்னு கொடுத்து சுதேசி மித்திரனுக்கு அனுப்பிச்சு வச்சார். அவர் வந்து துணை ஆசிரியரா இருந்தார் இல்லையா அந்த இதழுக்கு, அதுக்கு அனுப்பினார். இவர் இப்ப வந்து இவருடைய எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இசை அமுது, அதுல வந்து 2 தொகுதிகள் உண்டு, 1, 2ன்னு 2 தொகுதிகள் உண்டு. அடுத்தது வந்து பாரதிதாசன் கவிதை தொகுப்பு, 3 தொகுப்புகளா வெளிவந்திருக்கு, 1, 2, 3. ஸோ இது ஏன் நான் உங்களுக்கு தொகுப்பை ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன் அப்படின்னா இசை அமுது தொகுதி எத்தனைன்னு கேட்கலாம், பாரதிதாசன் கவிதை தொகுப்பு 3 அப்படின்னு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்து நமக்கு கேட்கல இன்கேஸ் எங்கேயாவது தப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு. அடுத்தது இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அடுத்தது வந்து அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சி திட்டு, கண்ணகி புரட்சி காவியம், கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், தமிழச்சியின் கத்தி, அமைதி, இளைஞர் இலக்கியம், அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், இரணியன் அல்லது இணையற்ற வீரன், இரணியன் அல்லது இணையற்ற வீரன், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். இது வந்து குறைஞ்சது ஒரு 10 நூல்கள் அல்லது 12 நூல்கள் வரும். நமக்கு அமைதி இதெல்லாம் தான் மறக்கக்கூடியது. அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் மறக்கக்கூடியது. பட் பேசிக்காக தெரியும். அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு. இருண்ட வீடு அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு கல்வி இல்லாத பெண் வீடு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி சொல்றது. அழகின் சிரிப்பு, குழந்தையோட சிரிப்பை பத்தி பேசு. குடும்ப விளக்கு வந்து பெண்களை பத்தி குறிப்பிடுறது. புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, இதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். மணிமேகலை வெண்பா அப்படின்றது ரிப்பீட்டடா நம்ம படிப்போம். தமிழச்சியின் கத்தி, அமைதி, சௌமியன். நான் ஏன் இதை திருப்பியும் சொல்றேன் அப்படின்னா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும் பாரதிதாசனுடைய நூல்கள் அப்படின்றத நம்ம ரிவைண்ட் பண்ணிக்கிறதுக்காக. பொது உடைமை வலியுறுத்துவது சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, பொது உடைமையை வழி எந்த நூல் வந்து கொடுக்கும் அப்படின்னா சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். இயற்கையை சொல்றது வந்து அழகின் சிரிப்பு. கற்ற பெண்ணின் சிறப்பை கூறுவது வந்து குடும்ப விளக்கு. கல்லாத பெண்ணின் இழிவை கூறுவது வந்து இருண்ட வீடு. நான் அப்பயே சொன்னேன், இருண்ட வீடு அப்படின்றது வந்து படிக்காத பெண்களை பத்தின நூல்கள் அது. பில்கணியத்தின் தழுவல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா புரட்சி காப்பியம். இவர் உரை எழுதிய நூல் வந்து எது அப்படின்னா திருக்குறள். இதழ் வந்து குயில். இவர் வந்து நடத்திய இதழ் வந்து குயில் நடத்தியிருக்காரு. அடுத்தது இவரை பற்றின மேற்கோள்கள், இவரை வந்து யாரு வந்து புகழ்ந்து கூறியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். புகழுரைகள். இவர் வந்து இப்ப ஏற்கனவே ஒரு புகழுரை, இவரை புகழ்ந்து உரைத்தது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போல் அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைந்திடவில்லை. நல்ல படித்த பெண்கள் வந்து ரொம்ப நாட்டுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்தது என்ன அப்படின்னா, நீலவான் ஆடைக்குள் உடல் மறைந்து நிலவொன்றும் காட்டுகிறாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காகக் கொள்கையிலே இவ்வுலகம் சாமோ, இவ்வுலகம் சாமோ. அப்படின்னா என்னன்னா, நீலவான ஆடைக்குள்ள வந்து உடல் மறைத்தது நீ நிலாவென்று காட்டுகிறாய் ஒளிமுகத்தை. வானத்தை இது பண்றாரு, நிலாவை பேசுறாரு. இது மாதிரி வந்து நம்மளுடைய உலகத்தை வந்து இவ்வுலகமே இவ்வளோ அழகா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கான் கசடர்க்கு தூக்குமரம் அங்கு உண்டாம். கல்லாரை காணுங்கால் கல்வி நல் கசடர்க்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி கற்றவரை பத்தி ரொம்ப பெருமையா பேசணும் அப்படின்ற கல்வி கல்லார்க்கு காணுங்கால் அப்படின்னு பேசி கல்வி கற்றவரை பத்தி சொல்லாருக்கு. மண்ணாய் போக மண்ணாய் போக மண்ணாய் போக மனம் பொருந்தா மனம் மனம் மண்ணாய் போக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனம் பொருந்தா மனம், நம்ம வந்து ஒத்து போகல, மனம் ஒத்து போகல அப்படின்னா அது மண்ணாய் போயிடும் அப்படின்ற மாதிரி. சங்கே முழங்கு சங்கே முழங்குன்னு ஒரு பாடல் இருக்கும் இல்லையா? மங்காத தமிழ் எங்கள் என்று சங்கே முழங்கு, மங்காத தமிழ் என்று எங்கள் தமிழ், தமிழுக்கு அமுதென்று பேர் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்றதும் நம்ம ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருப்போம்.
இப்போ அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு பார்த்தோம். தமிழ் அதே பாரதியார் அவர் சொல்லியிருக்க அதுல வந்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதி தான் செத்ததுண்டோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மங்குடல் முத்தமிழ் நாட்டு மானம் பெரிதென்று மூச்சு பெரிதில்லை கான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து அந்த லைன்ஸு ரொம்ப பெருசாக ரொம்ப இன் டீட்டெயில் கேட்க மாட்டாங்க. பட் நம்ம புக்கில் இருக்கிறது ரிப்பீட்டடாக நல்லா படிச்சுக்கிட்டோம்னாலே போதும். அடுத்தது வந்து வேற என்ன, தமிழாய்ந்து தமிழன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சனாய் வருதல் வேண்டும். இதை தெரிஞ்சுக்கணும். தமிழாய்ந்த தமிழன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சனாய் வருதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல தமிழ்ல ஆய்ந்து புலமை பெற்றவன் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சனாக வருதல் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் இப்படின்னு இவரை வந்து பாரதிதாசனை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தா புதுமை பித்தன். அறிவு கோயிலை கட்டுங்க அப்படின்னு அந்த நாளையிலே பித்தன் மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மன்னிக்க வேண்டும், ஒரு இவங்களை வந்து நம்ம அறிஞர்களெல்லாம் அப்படி சொல்றதுக்கு, ஆனா ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம மனசுல அது பதியணும் அப்படின்னா அதுக்காக நம்ம வந்து அதை சொல்றதுல தப்பு கிடையாது. அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் அப்படின்னா புதுமை பித்தன். பாரதிக்கு பின் தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி அப்படின்னா கூப்பா ராஜகோபாலன் அவரை வந்து புகழ்ந்திருக்கிறார். கூப்பா ரா அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. பாரதிக்கு பின் தமிழ்நாட்டின் ஒரு உண்மையான கவி அப்படின்னா கூப்பா ரா அவர் அப்படி புகழ்ந்திருப்பார். அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான். சிதம்பரநாத செட்டியார். அவருடைய பாடல்களை வந்து பாரதிதாசனுடைய பாடல்களை படிக்கிற அந்நியன் கூட தமிழனாகிடுவான்ப்பா அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ சிதம்பர செட்டியார். இப்ப நம்ம வந்து அறிஞர் சான்றோர் பெருமக்கள்ல வந்து 2 பேரை பார்த்திருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க நம்ம படிக்க வேண்டியது. தேவநேய பாவாணர், உவே சுவாமிநாத ஐயர், பரிதிமாற் கலைஞர். அப்புறம் வந்து இதுலயே இன்னும் வந்து நம்மளுடைய புது கவிதை, மரபு கவிதை தொட்டவங்க, இது எல்லாரையும் அப்படி அப்படியே ரெண்டு கொஞ்சம் ஷார்ட்டாகவும் பார்த்துக்கலாம். அதே சமயம் நம்ம ரிவைஸும் பண்ணிக்கலாம். இந்த இன்னைக்கு ஹாஃப் அன் ஹவர் இந்த வீடியோ போச்சுன்னா நாளைக்கு வந்து மீதி உள்ள 2 பேரை சொல்லையில கொஞ்சம் ஷார்ட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வர்றதுக்குள்ள நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பயன்படுத்திக்கோங்க. ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோஸ் எல்லாமே. ரொம்ப நன்றி, வணக்கம்.